அரை கிலோ வெலை மீன் இது க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு, தேவையான உப்பு, கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ கலந்துடலாம். கலந்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி, நல்லா ஒரு பேஸ்ட்டு போல் பக்குவத்துக்கு கலந்துக்கணும். நான் வந்து ஏன் ஒரே பாத்திரத்தில் எல்லா பாத்திரத்தையும் அழுக்காக்க வேணாம்னு சொல்லி தான் ஒரே பாத்திரம், இது அகலமாக இருக்கிறதுனால இதுலேயும் கலந்துடலான்னு சொல்லிட்டு கலந்துட்டேன். இது கூட ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். சும்மா ஒரே ஒரு ஸ்பூன் போதும். கொஞ்சமாக மஞ்சள் தூள், அவ்வளோதான். மஞ்சள் தூள் போட்டும் நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம வந்து இதை மீனில் தடவி வச்சிடலாம். நமக்கு வந்து நான் வந்து வெலை மீனில் வந்து இந்த மீ வறுவல் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த மீனில் உங்களுக்கு வறுவல் பண்ணணும் அப்படின்னு தோணுதோ அந்த மீனை வச்சு இதே மெத்தடில் நீங்கள் வறுவல் பண்ணிக்கலாம். நான் முதல்ல சொல்கிற மாதிரி தான், நீங்கள் வந்து மசாலா வந்து இந்த அளவுக்கு இப்படி இந்த அளவுக்கு நீங்கள் தடவி வச்சுட்டு நீங்கள் பொரிச்சிங்கன்னா மசாலா நம்ம மீனை பொரித்து எடுக்கிறப்போ என்ன ஆகுனா இந்த மசாலா மட்டும் தனியாக வந்துடும், உள்ளே இருக்க மீன் வந்து அது தனியாக வந்துடும். அதனால நம்ம வெறும் மீன் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். உப்பு காரம் மட்டும் பிடிச்சிருக்கும், மசாலா வந்து அதில் இருக்காது. அதனால இந்த மாதிரியெல்லாம் ரொம்ப இந்த இதெல்லாம் பண்ண வேண்டாம். இதெல்லாம் இல்லாமல் இப்படி இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்படி நம்ம மசாலா தடவிக்கிட்டாலே போதும். இது போல் எல்லா மீன்லேயும் தடவி எடுத்துக்கலாம். பாருங்கள், மசாலா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் தடவணும். நிறைய மசாலா வச்சிடாதீங்க. நான் முன்னாடியே சொன்னேன், மசாலா வந்து அதிகமாக வைக்கக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் வச்சு தடவுனீங்கன்னா தான் நம்ம பொரிச்சு வரப்போ நல்லாயிருக்கும். அந்த மசாலாவோட சேர்த்து அந்த மீனும் வறுத்து வரப்போ நல்லாயிருக்கும். மீன் ஊற வச்சு பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ வந்து மீன் பொரிச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ மீன் வச்சு பொரிச்சுக்கலாம். மீன் பொரிக்கிறப்போ மீனை போட்ட உடனே நம்ம எப்பயுமே திருப்பி போட்டுறக்கூடாது. அப்படி போட்டிங்கன்னா அடியில் வந்து ஒட்டிரும். அதனால் கொஞ்சம் நேரம் பொறுமையாக இருந்தோம்னா அடியில் வந்து நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம திருப்பினோம்னா அந்த மீன் வந்து கடாயில் ஒட்டாது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணிவிட்டு அப்புறம் திருப்பிக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக அப்படி அசைச்சு பார்த்தோம்னா நல்லா அந்த விலகி வரும் பார்த்திங்களா, அந்த டைமில் இப்படி திருப்பி போட்டுறணும். மீன் வறுவலுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் பேன் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கூட பொரிச்சுக்கலாம். இல்லைன்னா நிறைய கடாய் நிறைய எண்ணெய் ஊற்றி நல்லா சில்லியெல்லாம் பொரிச்சு எடுப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கூட நம்ம பொரிச்சுக்கலாம். இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு தோசைக்கல்ல அப்படி கூட நீங்கள் பொரிச்சுக்கலாம். மீன் பொரிக்கிறதை மட்டும் உங்கள் விருப்பத்தை பொறுத்து உங்களுக்கு எப்படி வேணாலும் நீங்கள் பொரிச்சுக்கலாம். அதே சமயம் மீன் வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது. ஒரு இந்த பக்கம் ஒரு ரெண்டு நிமிஷம், அந்த பக்கம் ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கிட்டாலே மீன் வந்து நல்லா வெந்துடும்.
அதே போல் மீனில் வந்து நம்ம மீன் பொரிக்கிறப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு அந்த கார்ன்ஃப்ளவர் நீங்கள் சேர்த்துட்டிங்கனாலே மீன் வந்து அதிகமாக கடாயில் ஒட்டாமல் வரும். அப்புறம் அந்த வீட்டில் வந்து மீன் பொரிக்கிறப்போ காரமாக அடிக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி புகையெல்லாம் அடித்து காரமாக வரும். அந்த மாதிரி வராமல் இருக்கணும்னா கொஞ்சமாக நீங்கள் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிட்டாலே போதும். பார்த்திங்கன்னா மீன் வந்து நல்லா கலர் மாதிரி நல்லா வெந்துருச்சு பாருங்கள். சைடில் எல்லாம் பார்த்தீங்கன்னா மொறு மொறுன்னு வந்துருச்சு. உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நான் இந்த மாதிரி தான் வேக வச்சு எடுத்திருக்கேன். நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு வேக வச்சாச்சு. இப்போ எடுத்துடலாம். மீன் வந்து மொறு மொறுன்னு வர வரைக்குமே அந்த சவுண்டு இருக்கத்தான் செய்யும். இப்போ நம்ம எடுத்துடலாம். நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம்.